அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் முயற்சியின்மையை பற்றி விளக்கும் ஒரு குட்டி கதை. வாருங்கள் பார்க்கலாம். ஒரு ஊரில் ராமு என்கின்ற ஒரு பெரிய சோம்பேறி ஒருவன் இருந்தான். அவன் குறுக்கு வழியில் எப்படியாவது பணம் சம்பாதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் உடையவன். ஒரு நாள் அவன் இருக்கும் ஊருக்கு மிகப்பெரிய ஜோதிடர் ஒருவர் வந்திருந்தார். அந்த ராமு அந்த ஜோதிடரை சந்தித்து, நான் விரைவில் பணக்காரனாக வேண்டும், அதற்கு ஏதாவது வழி இருந்தால் கூறுங்களேன் என்று ராமு கேட்டான். உடனே அந்த ஜோதிடர் சிறிது நேரம் யோசனை செய்த பிறகு, உனக்கு லாட்டரி டிக்கெட்டில் 75 லட்சம் ரூபாய் விழப்போகிறது என்று கூறினார். உடனே ராமு மிகுந்த மகிழ்ச்சியுடன், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், எப்பொழுது பரிசு விழும் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டான். நீ மனம் தளராமல் இறைவனையே வழிபட்டு கொண்டிருந்தால் உனக்கு அந்த பரிசு விழும் என்று கூறினார். உடனே ராமு கோவில்களுக்கு சென்று வழிபட ஆரம்பித்தான். பரிசு விழுந்த பாடில்லை. அடுத்ததாக தேவாலயங்களுக்கு சென்று வழிபட ஆரம்பித்தான். அப்பொழுதும் பரிசு விழவில்லை. அடுத்ததாக மசூதிக்கு சென்று வழிபட ஆரம்பித்தான். அப்பொழுதும் பரிசு விழுந்த பாடு இல்லை. உடனே ராமு கடவுள் மீது கோபம் கொண்டு ஒரு மலையின் மீது ஏறி, கடவுளே, எனக்கு இப்பொழுது பரிசு விழவில்லை என்றால் நான் இந்த மலையிலிருந்து குதித்து இறந்து விடுவேன் என்று உரக்க கத்தினான். இப்படியே கத்தி கொண்டிருந்தான். எந்த பதிலும் கிடைக்கவில்லை. உடனே கோபத்தின் உச்சிக்கே சென்ற அவன் மலை மீதிருந்து குதித்து உயிரை விட்டான். அதே கோபத்தோடு விண்ணுலகம் சென்றான். கடவுள் இருக்கும் அறைக்கு முன்பாக நின்று கொண்டு கத்து கொண்டிருந்தான். கடவுளே, என்னை ஏன் ஏமாற்றினாய்? உன்னை நம்பியவர்களை நீ ஏமாற்றலாமா? நீ செய்வது நியாயமா என்று கத்திக்கொண்டே இருந்தான். உடனே கடவுளின் உதவியாளர் வெளியே வந்தார். அவர் ராமுவை பார்த்து, உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி கத்தி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். உடனே ராமு நடந்த அனைத்தையும் கூறினான். உடனே கடவுளின் உதவியாளருக்கும் கடவுள் மீது சிறிது கோபம் ஏற்பட்டது. என்ன இந்த கடவுள் இவ்வளவு பக்தியாக இருந்த பொழுதும் இந்த அப்பாவியை இப்படி ஏமாற்றி விட்டாரே இந்த கடவுள் என்று ராமுவுடன் சேர்ந்து அந்த உதவியாளரும் கத்தத் தொடங்கினார். கடவுள் தன் அறையை விட்டு வெளியே வந்தார். அந்த இருவரையும் பார்த்து, ஏன் இப்படி கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார். உடனே உதவியாளர், இவனுக்கு நீங்கள் செய்தது சரியா? இவன் இப்படி பக்தியாக இருந்த பொழுதும் இவனை ஏன் ஏமாற்றினீர்கள்? நீங்கள் செய்தது நியாயமா என்று கேட்டார். உடனே கடவுள், அவன் செய்தது எல்லாம் சரிதான், அவனிடம் ஒரே ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கினானா என்று கேள் என்று உதவியாளரிடம் சொன்னார். உடனே உதவியாளர், லாட்டரி டிக்கெட் வாங்கினாயா என்று கேட்டார். உடனே ராமு, ஐயோ, அதை மட்டும் மறந்து விட்டேனே என்று கூறினான். இந்த கதையைப் போலத்தான் நாமும் கடவுளிடம் எதையாவது ஒன்றை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். தன் குழந்தைகளுக்கு தான் கேட்டவற்றை கடவுள் கொடுக்க விரும்புகிறார். ஆனால் கடவுள் நம்மிடம் போதுமான முயற்சியை மட்டும் எதிர்பார்க்கின்றார். எந்த முயற்சியும் இல்லாத இடத்தில் கடவுள் எதையுமே கொடுப்பதில்லை. நன்றி, வணக்கம்.